வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிய நெருக்கடியில் இலங்கை ஆடைத்துறை அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழில் போதை மாத்திரைகளுடன் போலீசாரிடம் சிக்கிய இளைஞன். அனைத்து ஊழியர்களுக்குமான விடுமுறைகள் ரத்து. யாழில் பல மில்லியன் பண மோசடி, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்திய பெண் அதிரடி கைது. மதுவரி வருமானம் அதிகரிப்பு வெளியான தகவல். வெற்றிகரமாக நிறைவடைந்தது மோடியின் இலங்கை விஜயம். ஊழல் மோசடிகளுக்கு எதிராக அரசாங்கத்தின் கடும் நடவடிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பெரும்பாலான ஏற்றுமதிகள் ஆடைத்துறையில் தங்கியிருப்பதால் அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கையால் நாட்டின் ஆடை தொழில் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகும் என தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை இலங்கையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் தொடர்புடைய இறக்குமதி வரி கொள்கை பொருந்தும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை மற்றும் அதன் விளைவாக நாட்டை பாதித்த பிரச்சினைகள் குறித்து இலங்கைக்கு வருகை தந்திருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அரசாங்கம் ஒரு தீர்வை கோரியதாகவும் அதற்கு சாதகமான பதில் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்க முடிவு செய்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வியாழக்கிழமை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண நகரில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் நகர் பகுதியில் போதை மாத்திரைகளின் பரவல் அதிகரிப்பதாகவும் விற்பனை செய்யப்படுவதாகவும் கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஐந்து சந்தி பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞன் பத்து போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த இளைஞரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது எழுபத்து ஐந்து போதை மாத்திரைகள் அவரது வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடையும் வரை அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் விடுமுறைகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ளதனாலேயே விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினாறாம் திகதி தபால் நிலையத்திற்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் ஏப்ரல் இருபதாம் திகதி விசேட வாக்காளர் அட்டை விநியோக நாளாக கருதப்படும். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய திகதிகளில் நடைபெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத அரச பணியாளர்களுக்காக ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய திகதி மேலதிக நாட்களாக ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான பண மோசடி செய்த நபர் ஒருவர் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வெளிநாடு செல்வதற்காக வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த ஒருவரிடம் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பணத்தினை கொடுத்துள்ளார். இந்த நிலையில் அந்த பணத்தினை வாங்கிய நபர் அவரை வெளிநாட்டிற்கு அனுப்பாமல் அந்த பணத்தினை திருப்பியும் கொடுக்காமல் மோசடி செய்துள்ளார். இது குறித்து பாதிக்கப்பட்ட நபர் காங்கேசன்துறை மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு செய்தார். அந்த வகையில் மேற்படி குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் சந்தேக நபரை கைது செய்து மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இந்த நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அறுபத்து ஐந்து மில்லியனுக்கும் அதிக பெறுமதியுடைய கோகைன் போதைப் பொருளுடன் இந்திய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபரான பெண் இந்தியாவின் மிசோரமை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது சமையல்காரர் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் அவர் இதற்கு முன்பு மூன்று முறை நாட்டிற்கு வருகை தந்திருப்பது தெரிய வந்துள்ளது. அத்துடன் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் அவர் இதற்கு முன்னரே மூன்று முறை நாட்டிற்கு வருகை தந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபரான பெண் இந்தியாவின் சென்னையில் இருந்து அதிகாலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டதாகவும், மேலும் அவர் கொண்டு வந்த சூட்கேஸின் அடிப்பகுதியில் பொலித்தீன் பொதிகளில் சுற்றப்பட்டு ஒரு கிலோகிராம் அறுநூற்று நாற்பத்தி நான்கு கிராம் கோகைன் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அளித்த தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள் கையிருப்பை ஏற்க தயாராக இருந்த உள்ளூர் நபர் ஒருவர் நேற்று பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் கொழும்பின் கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் தங்குவதற்கு தயார் நிலையில் காத்திருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மாலபே பகுதியில் வசிக்கும் ஐம்பது வயதுடைய வர்த்தகர் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு மேலதிக விசாரணைக்காக தடுத்து வைக்கப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மதுவரி வருமானம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டில் கடந்த மார்ச் முப்பத்தி ஓராம் திகதி வரையான காலப்பகுதியில் அறுபத்தி ஒன்று தசம் மூன்று பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் நூற்று பதினேழு வீத வளர்ச்சியாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் நாற்பத்தி எட்டு பில்லியன் ரூபாய் வருமானம் எதிர்பார்க்கப்பட்டதாகவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அழைப்பின் பேரில் இலங்கைக்கான அரச விஜயத்தை மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முற்பகல் அனுராதபுரம் விமானப்படை தளத்தில் இருந்து இந்தியாவிற்கு புறப்பட்டு சென்றார். இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு அரச பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்த நான்காவது தடவை இதுவாகும் என்பதுடன் இந்த அரச விஜயத்தால் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார, கலாச்சார மற்றும் வரலாற்று உறவுகளை மேலும் மேம்படுத்தி இரு நாடுகளுக்கு இடையிலான பன்முக ஒத்துழைப்புகளும் பலப்படுத்திக் கொள்ளப்பட்டன என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் அயலவருக்கு முதலிடம் என்ற இந்திய வெளிவிவகார கொள்கை மற்றும் மகாசாகர் நோக்குக்கு அமைவாக ராஜதந்திர விவகாரங்களில் இலங்கைக்கு சிறப்பிடம் உண்டு என்பதையும் இந்திய பிரதமரின் விஜயத்தால் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது என்றும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த விஜயம் பல முக்கியமான எதிர்கால ஒத்துழைப்புகளுக்கு உடன்பாடுகளை எட்டக்கூடியதாக அமைந்ததுடன் இந்த ஒத்துழைப்புகளின் வெற்றிகரமான பலன்களை இலங்கை மக்கள் விரைவில் அனுபவிக்க முடியும். மேலும் மக்களுக்கான நிலைபேறான அபிவிருத்தியை நோக்கி செல்லும் அரசின் பயணத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் முக்கிய மைல்கல்லாக அமையும் எனவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் இந்திய அரசின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினரும் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான குழுவினர் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளையும் சந்தித்து தமிழர் விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஊழல், மோசடி மற்றும் நிதி முறைகேடுகளுக்கு எதிராக அரசாங்கம் வலுவான தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் சட்ட விடயங்களில் நேரடியாக தலையிடுவதில்லை என்றாலும் மோசடி, ஊழல் அல்லது பொது நிதியை தவறாக பயன்படுத்துதல் போன்ற குற்றங்களில் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட எவரும் பொறுப்பு கூறப்படுவார்கள் என்ற தெளிவான செய்தியை அரசாங்கம் அனுப்பியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உறுதிப்பாடு கொள்கைக்கு அப்பாற்பட்டது என்றும் கையூட்டல் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் உறுதியை பிரதிபலிக்கிறது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.